Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சில விஷயங்களை அறிந்து கொள்ளவில்லை என்று கூறுவதை விட அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறலாம். அப்படியாக நாம் எவ்வளவு முயன்றும் அறிந்து கொள்ள இயலாத பல மர்மங்கள் நம்மை சுற்றி நிறைய உள்ளன. பல சமயங்களில் அது ஒரு விளங்க முடியாத புதிர் என்பதை கூட அறிந்து கொள்ளாத நிலைப்பாட்டில் தான் உலாவிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் தொழில்நுட்ப வளர்ச்சியானது பூமியையே சுருக்கும் அளவு வளர்ந்தாலும் கூட பூமியை சேர்த்து தன்னுள் உள்ளடக்கி வைத்திருக்கும் இந்த அண்டம் சார்ந்த பல மர்மங்களை இன்னும் நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் நிதர்சனம். அப்படியாக பழம் தின்னு கொட்டை போட்ட விண்வெளி விஞ்ஞானிகளுக்கே சிம்ம சொப்பனமாய் விளங்கும் விண்வெளி மர்மங்கள் பல உள்ளன. அவைகளில் சில உங்களையும் குழப்ப காத்திருக்கின்றன. சீரஸ் கிரகத்தில் உள்ள பிரகாசமான மர்ம புள்ளிகள். மிகவும் சிறிய கிரகங்களை டுவார்ஃப் பிளானட் என்பார்கள், அதாவது குள்ளமான கிரகம். சீரஸ் கிரகம் ஒரு டுவார்ஃப் பிளானட் என்பதும் செவ்வாய் மற்றும் வியாழன் கிரக சுற்றுவட்ட பாதையில் இதுதான் மிகவும் பெரியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சீரஸ் கிரகத்தில் உள்ள பிரகாசமான புள்ளிகள் சார்ந்த விளக்கம் ஏதுமில்லை. எதனால் இந்த கிரகத்தின் குறிப்பிட்ட பகுதிகள் பிரகாசிக்கிறது, அதன் பின்னணி என்ன என்பது இன்று வரை மர்மம்தான். மிகப்பெரிய மோதல்களை சந்தித்தது போல காட்சி அளிக்கும் மெர்க்குரி ஸ்கார்ப்ஸ், அதாவது மெர்க்குரி கிரகத்தின் சரிவுகள். நாசாவின் மெசஞ்சர் விண்கலம் பல ஆண்டுகளாக மெர்க்குரி கிரகத்தை சுற்றி ஆய்வு செய்து வருகிறது. இருப்பினும் கூட 1000 கிலோமீட்டர்கள் மற்றும் 3000 மீட்டர் அளவு உயரம் கொண்டுள்ள இந்த மெர்க்குரி சரிவுகள் பற்றிய சரியான விளக்கம் இதுவரை கிடையாது. செவ்வாய் கிரகத்தின் மர்மமான மேகம் போன்ற மண்டலங்கள். மார்ச் 2012ஆம் ஆண்டு தெளிவாக பார்க்கப்பட முடியாத வண்ணம் தோன்றிய இந்த மேகம் போன்ற மண்டலமானது ஏப்ரல் 2012ஆம் ஆண்டு மிகவும் விளக்கமாக காட்சியளித்தது. பின் விண்வெளி ஆராய்ச்சி வரலாற்றை ஆராய்ந்து பார்த்த பின் தான் 1997ஆம் ஆண்டிலும் ஒருமுறை இதுபோன்ற மண்டலம் தோன்றியுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் இந்த மர்மமான செவ்வாய் கிரக மண்டலம் சார்ந்த தெளிவான காரணம் எதுவும் இல்லை. பிப்ரவரி 2013ஆம் ஆண்டு ரஷ்யாவில் விழுந்து சுமார் 1200க்கும் மேற்பட்டோர்களை காயப்படுத்திய மர்மமான எரி நட்சத்திரம். 20 மீட்டர் அகலம் கொண்டிருந்த அந்த எரி நட்சத்திரத்தின் பிறப்பிடம் எதுவென்று இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மிகவும் அசாத்தியமான புளூட்டோவின் சிறிய சூரிய குடும்பம். புளூட்டோ கிரகம் மற்றும் அதன் 5 நிலவுகளையும் சேர்ந்து ஒரு சிறிய சூரிய குடும்பம் போல காட்சி அளிக்கிறது. இது சாத்தியமாக காரணமாக திகழும் புளூட்டோவின் நிலவுகள் எப்படி உருவானது என்பதில் எந்தவிதமான தெளிவுமே கிடையாது. நமது சூரிய குடும்பத்தின் கடைக்கோடி புள்ளியில் உள்ள புளூட்டோ கிரகத்திற்கு பின்னால் இருப்பதாக நம்பப்படும் ஒரு கிரகம்தான் பிளானட் எக்ஸ். பிளானட் எக்ஸ் கிரகமானது நாம் வாழும் சூரிய குடும்பத்தின் ஒரு அங்கம் எனவே கருதப்படுகிறது மற்றும் பூமியை விட பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிளானட் எக்ஸ், பிளானட் ஒய் என ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் புளூட்டோவிற்கு பின்னால் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு ஆதாரங்கள் இல்லை. விண்வெளியில் பதிவு செய்யப்பட்ட மர்மமான சப்தங்கள். இதுவரை விண்வெளியில் பதிவு செய்யப்பட்டுள்ள பல வகையான சப்தங்களில் குறிப்பிடத்தக்க 5 சப்தங்கள் மிகவும் மர்மமானவைகளாக திகழ்கிறது.
ஏப்ரல் 2002ஆம் ஆண்டு நாசாவின் கசினி விண்கலம் இதை பதிவு செய்யப்பட்ட சாட்டர்ன் கிரகத்தின் ரேடியோ கதிர் உமிழ்வு சப்தம், radio emissions from Saturn's poles. சூரிய வெடிப்பு சப்தம், எரப்ஷன் ஆன் the Sun. 2012ஆம் ஆண்டு நாசாவின் வாயேஜர் 1 விண்கலம் இதை பதிவு செய்தது. காந்த சக்தி அலைவு சப்தம், Oscillations in the magnetic field. வால் நட்சத்திரமான 67B Comet 67Bயின் காந்த சக்தி அலைவில் இருந்து பதிவு செய்யப்பட்ட சைலோபோன் இசை போன்ற சப்தம். ஜூபிட்டர் மின்னல்கள் சத்தம். நாசாவின் வாயேஜர் விண்கலம் பதிவு செய்த ஜூபிட்டர் கிரகத்தில் ஏற்படும் பயங்கரமான மின்னல்களின் சப்தம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.